தக்காளி ஜாம் செய்யலாம் வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அஞ்சு தக்காளி எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். பாருங்க, தோல் பாருங்க வெடிச்சிருக்கு. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டி தக்காளி பழத்தில் இருக்க தோலை ரிமூவ் பண்ணிடலாம். தக்காளியோட தோலை உரிச்சிட்டோம். இப்போ இந்த நடுவில் இருக்க பகுதியை வெட்டி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த விதைகள் நமக்கு தேவையில்லை. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச விழுதை வடிகட்டி அதில் தக்காளியில் இருக்கிற விதைகளை நம்ம எடுத்துட்டோம். இப்போ அடுப்பில் நம்ம காய்ச்சிக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சாறில் வந்து தண்ணி விடக்கூடாது, அதில் இருக்க தண்ணியே போதும். இப்போ உங்களுக்கு இனிப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. நான் வெல்லம் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவையான சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்துக்குங்க. ஒரு பிஞ்சு கல்லுப்பு சேர்த்துங்க. தக்காளி ஜாம் ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வறுத்த முந்திரி ஒரு ஸ்பூன் நெய் விட்டு வறுத்த முந்திரியை சேர்த்துக்கலாம். ஜாம் ரெடியாச்சு. ஜாமில் வந்து நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துங்க, அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும். இதில் வந்து இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்குது. இந்த ஜாம் வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, ப்ரெட்டுக்கு எல்லாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.